ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, வெயில் காலம் வந்தது அப்படின்னாலே நம்மளோட ஸ்கின் நல்லாவே டேமேஜ் ஆகும். இப்போ எதனால அப்படின்னா, வெயில்ல போறதுனால நம்மளுடைய ஸ்கின் வந்து நிறைய பாதிக்கப்படும். ஸ்கின் பிக்மெண்டேஷன் ஆகும், ஸ்கின் டேர்ன் ஆகும். அதே போலவே கலர் சேஞ்ச் மட்டும் இல்லாம ஸ்கின்னோட டெக்ஸ்சரே சேஞ்ச் ஆன போல ஒரு ஃபீல் இருக்கும். அதை ரெடியூஸ் பண்றதுக்கு நம்ம ஒரு சிம்பிள் பேக் பார்க்க போறோம். இது நம்ம தொடர்ந்து பண்ணும்போது நமக்கு ஸ்கின் எப்பயுமே எந்த காலத்திலுமே எந்த கிளைமேட்லயும் நமக்கு ஒரே போலவே இருக்கும். வாங்க நம்ம எப்படி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாமா? நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக நம்ம பார்த்தோம் இல்லையா, காய்ச்சாத பால் எடுத்துட்டு அதை நம்ம கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ இப்போ இதுதான் அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப். இதை cleansing கூடவும் சொல்லலாம். இதை மட்டும் போட்டுட்டு நம்ம ஸ்கின்னில் நல்லாவே தேய்க்கணும். இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். இது என்ன பண்ணும் அப்படின்னா, ஃபேஸில் இருக்கிற அந்த டேர்ன்லாம் நல்லாவே ரிலீவ் பண்ணும். இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். இதை போட்டுட்டு இதை முக்கியமாக தேய்க்கணும். இதுதான் முக்கியமான ஸ்டெப். இதை நம்ம முகத்துல மட்டும் போடணும் அவசியம் இல்லை, கையில கழுத்துல கூடவும் போடலாம். இதை போட்டுட்டு நல்லா ஸ்க்ரப் பண்ணது போல தேய்க்கிறோம். இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். அதுக்கு அடுத்ததா கொஞ்சம் நாடி கழிச்சுட்டு இதை என்ன பண்ணணும்னா நம்ம தொடச்சி எடுக்கணும். இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். சரிதா? இது எவ்வளோ டர்ட் இருக்குன்னு, இது ஏற்கனவே ஃபேஸ் வாஷ் பண்ண ஃபேஸ் தான். ஸோ இதுலேயுமே இவ்வளோ டர்ட் இருக்கு. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். நம்ம இப்போ செகண்ட் ஸ்டெப் பார்க்க போகிறோம். செகண்ட் ஸ்டெப்ல நம்ம என்ன பார்க்க போகிறோம், என்னென்ன போட்டிருக்கோம் அப்படின்னா, கொஞ்சம் அரிசி மாவு எடுத்துட்டு கொஞ்சம் காஃபி பொடி போட்டுட்டு அது கூட கொஞ்சம் சர்க்கரை. இதுதான் நம்ம என்ன பண்ண போறோம்னா ஸ்க்ரப்பிங்காக யூஸ் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் இதை cleansing பண்ணோம் இல்லைங்களா, அதே போலவே அடுத்து cleansing போலவே அடுத்த ஸ்டெப் ஸ்க்ரப்பிங். ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னா, ஸ்கின்ல இருக்கிற டெட் ஸ்கின்ஸ் அதை ரிலீவ் பண்ணும். ஸோ இது போட்டுட்டு நம்ம அப்படியே அப்ளை பண்ணக்கூடாது, டேக் பண்ணுறது போல சில விஷயங்கள் மட்டும் தான் டேக் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கம்பல்சரி நல்லா ஸ்க்ரப் பண்ணணும். நம்ம பேக் போடுறது அப்படிங்கிறது அப்படியே சும்மா மட்டும் போடக்கூடாது, நல்லா அழுத்தி தேய்க்கணும்.
இப்போ அது ஹோம்மேட் ஃபேஷியல் அப்படின்னாலே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு தான் பண்ணுவோம். இதுவே ஒரு எஃபெக்டிவ் ரெமடி கொடுக்கக்கூடிய விஷயங்கள் தான். நம்ம இந்த கடையில் போய் தான், பார்லர் போய் தான் பண்ணணும் அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் பண்ணாலே நம்ம ஒரு 100% ரிசல்ட் அப்படிங்கிறது எடுக்க முடியும். ஸோ பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதை நல்லா அழுத்தி தேய்க்கணும். இதில் போட்டிருக்க பொருட்கள் எல்லாமே என்ன பண்ணும் அப்படின்னா ஸ்கின்ல ஒட்டிட்டு இருக்கிற டர்ட் எல்லாம் நல்லாவே ரிலீவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதை நல்லா அப்ளை பண்ணிட்டு நல்லா தேய்க்கணும். இப்படி பண்ணும்போது ஸ்கின் நல்லா ஒரு பளபளப்பாக நிறைய சான்சஸ் இருக்கு. ஸ்கின்ல இருக்கிற டர்ட் ரிலீவ் ஆனாலே ஸ்கின் நல்ல ஒரு பிரைட்னிங், க்ளோயிங் அப்படிங்கிறது இருக்கும். நம்ம ஒரு க்ளோலெஸ் ஸ்கின் வேணும் அப்படின்னா, ஒரு க்ளோலெஸ் ஸ்கின் வேணும்னா இது போலலாம் ட்ரை பண்ணணும். இது நம்ம முகத்துல, கையில, கழுத்துல எல்லா இடத்துலையுமே அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணிட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சுட்டு வாஷ் பண்ணணும். இப்போ நம்ம அடுத்த ஸ்டெப் பார்க்க போகிறோம். இப்போ தேர்ட் ஸ்டெப்பாக என்ன இருக்கும் அப்படின்னாக்கா பேக். இப்போ பேக் அப்ளை பண்ணும்போது நம்ம ஸ்கின்ல நம்ம இந்த ஃபர்ஸ்ட் கிளென்ஸ் பண்ணோம், ஸ்க்ரப் பண்ணோம் இல்லைங்களா, அது ஓப்பன் போர்ஸ் எல்லாம் வந்துக்கும். அதனால நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது. ஸோ முக்கியமாக அதில் பேக் அப்படின்னு ரொம்ப முக்கியம். ஸோ இதில் நீங்கள் என்னென்ன போட்டுக்கலாம். நம்மளோட இது எல்லாமே ஹோம்மேட் அப்படிங்கிறதுனால வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் நம்ம பேக் ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம வீட்டில் வந்து என்னென்ன பொருட்கள் இருக்கு அப்படின்னா, நம்ம என்னென்ன போட்டிருக்கோம் அப்படின்னா தக்காளி போட்டிருக்கோம், அப்புறம் கடலை மாவு, அப்புறம் கஸ்தூரி மஞ்சள், அப்புறம் அரிசி மாவு, இதெல்லாம் போட்டு ஒரு பேக் ரெடி பண்ணியிருக்கோம். இது கூட சந்தனம் இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எது போட்டாலுமே ஒரிஜினலா நாட்டு மருந்து கடைகளில் வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் ஒரிஜினலா இருக்கணும். இப்போ கடைகள் நல்ல பொருட்களான்னு சொல்லிட்டு பார்த்து வாங்குங்க. ஸோ இப்போ இதை பேக் ரெடி ஆயிடுச்சு. இதுல பன்னீர் கூடவும் போட்டுக்கலாம். நம்ம கிட்ட என்னென்ன பொருட்கள் இருக்கோ, அது என்னென்ன பொருட்கள்லாம் என்னென்ன பேக் போடுறது என்னென்ன பொருட்கள் தேவையோ அதெல்லாம் போடணும். போட்டு இது நம்ம ஸ்கின்ன நல்லா அப்சர்வ் ஆகுற அளவுக்கு அப்ளை பண்ணணும். இன்னொன்னு, இப்ப நம்ம தொடர்ந்து இந்த பேக் போடும்போது இந்த ஸ்கின் நல்லாவே அப்சர்வ் பண்ணும் பேக்ஸ் எல்லாம். ஏன்னா இப்போ வந்து ஸ்கின் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா பேக் போடுறதுக்கு ஐ மீன் நம்ம அதை அடிக்கடி போடும்போது நம்ம அதுக்கு ஸ்கின்னை செட் ஆகும். ஸோ அதனால நம்ம அடிக்கடி பேக் போட்டுட்டு இருக்கிறது நல்லது. இப்போ நம்ம வெளியில போயிட்டு தான், பார்லர் போயிட்டு தான் ஃபேஸ் பேக்கு அந்த ஃபேஷியல்லாம் பண்ணணும் அவசியமே இல்லை. அதனோட ரெமடியுமே ஒரு 1 வீக் தான் வரும், அதுக்கப்புறம் வராது. ஸோ அதனால அந்த ஹோம்மேட் அப்படின்னா நம்ம எப்பெல்லாம் ஸ்கின் டல்லா இருக்கோ நம்ம அப்பெல்லாம் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இப்பெல்லாம் பேக் அப்படிங்கிறது போட்டுக்கலாம். ஸோ அதனால இதுதான் நமக்கு ரொம்பவே சிம்பிள் அண்ட் எக்கனாமிக்கலா இருக்கும். ஸோ அதனால நம்ம இந்த பேக்கெல்லாம் நம்ம அடிக்கடி ட்ரை பண்றதுக்கு இதுதான் நமக்கு பெஸ்ட். பார்த்தீங்கன்னா இதை போட்டுட்டு இது முக்கியமா அது முகத்துல மட்டும் டேர்ன் ஆகாது. அதை தவிர வேற எங்கெங்க டேர்ன் ஆகும் அப்படின்னா முக்கியமா கழுத்துல. சில பேருக்கு ஒவ்வொரு ஸ்கின்னுக்கும் ஒவ்வொரு போல, சில பேருக்கு முகத்துல டேர்ன் ஆகும், அது போல சில பேருக்கு கழுத்துல, சில பேருக்கு கையில காலெல்லாம் டேர்ன் ஆகும். ஸோ ரிலீவ் ஆகிறதுக்கு நம்ம அதை அங்க இல்லாம கூட கம்பல்சரி பேக் போடுறது அப்படிங்கிறது கட்டாயமா பண்ணணும்.
இந்த முகத்துல போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சிருந்தா மட்டும் போதும். என்னோட ஸ்கின் நல்லாவே அப்சர்வ் ஆயிடுச்சு. ஸோ அப்போ இதை போட்டுட்டு அதுக்கப்புறம் 10 நிமிஷம் கழிச்சு வாஷ் பண்ண வேண்டியதுதான். இப்போ ஃபேஸ் பேக் போட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டோம். ஸோ இதை இப்படியே விட்டோம் அப்படின்னா ட்ரை ஆயிடும். ஸோ அதுக்கடுத்து இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அதுக்கடுத்து ஒரு மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணணும். நான் என்ன போட போறேன் அப்படின்னாக்கா, இப்போ இதை நாட்டு மருந்து கடைகளில் ஒரிஜினல் ஆலோவேரா ஜெல் வாங்கி வச்சிருக்கேன். ஸோ இதை தான் அப்ளை பண்ண போறேன். ஸோ இதை நீங்கள் இதை சும்மா சாதாரணமாக அப்ளை பண்ணாலே போதும். ஸ்கின்னை டேப் பண்ணுறது போல அப்படியே அப்ளை பண்ணிட்டு விட்டால் போதும். இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் நைட்டு ட்ரை பண்ணாலும் சரி, இதை பகலில் ட்ரை பண்ணாலும் சரி, இதை இப்படி போட்டுட்டு விட்டுட்டா போதும். இது கொஞ்சம் மெரியது போல இருக்கும். இது ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு பாதுகாப்பு கொடுக்கும். ஸோ இதை அப்ளை பண்ணிட்டு அப்படியே விட்டுற வேண்டியதுதான். ஸோ நம்ம இதை பேக் போட்டு முடிச்சாச்சு. இது உங்களுக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் போடுங்க. இப்போ உங்களுக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்கும் அப்படின்னா வீக்கெண்டில், இல்லைன்னா உங்களுக்கு ஸ்கின் டேர்ன் ஆயிருக்கு, ரொம்பவும் டேர்ன் ஆயிருக்கு, பார்லர் போய் தான் சரி பண்ணணும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அந்த டைம்ல நம்மளோட இந்த பேக்கை ட்ரை பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு எஃபெக்டிவான ரெமெடி. ஸோ இப்போ இந்த சிம்பிள் பேக் நமக்கு நிறைய ஸ்கின்ல நிறைய மாற்றத்தை கொண்டு வரும். நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நமக்கு தேவையான விஷயங்கள்லாம் பண்ணிக்கலாம். நம்மளுடைய சேனல் அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க friends. Thank you, thank you very much for seeing this video. Thank you.